தெய்வம் என்பதா குருநாதன் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் என்பதா வடிவம் என்பதா உன்னை கடவுள் என்பதா கருணை வடிவம் என்பதா ஐயா ஞான தானம் தந்த உன்னை தந்தை என்பதா உன்னை தெய்வம் என்பதா என்னை பார்த்து பார்த்து வளர்ப்பதனால் என்பதா சேரும் செல்வம் அருளன்றோ பாடும் பாடல் எல்லாம் உன் தயவன்றோ சேரும் செல்வம் எல்லாம் உன் அருளன்றோ பாடும் பாடல் எல்லாம் உன் தயவ And <laughs> no